அவர்கள் சென்றதும் பிரியா ராஜுவின் அருகில் சென்று அமர்ந்தாள். நான் மற்றும் பன்னீர் பட்டர் மசால் வாங்கி அவனுக்கு ஊட்டிவிட்டு அவளும் சாப்பிட்டாள். அதுவரை செல்போனை பார்த்துக் கொண்டிருந்த ராஜு சிக்னல் கிடைக்காததால் போனை நிறுத்திவிட்டு சாப்பிடுவதில் கவனம் செலுத்தினான். அப்பா அக்கா கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? அவ லவ் லைஃப்ல சக்சஸ் ஆனதால அவ பார்த்து உன்னை ஓகே சொன்னா நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறதா சொல்லி இருக்கார். அவ ரொம்ப சோஷியல் டைப். அவளுக்கு நீ பண்ற சேஷ்டை எல்லாம் சுத்தமா பிடிக்காது. எங்க மாமா கிட்டயே அவ ரொம்ப கிவ் அண்ட் டேக் மாதிரி தான் நடந்துக்குவா என்று அவள் சொல்லிக் கொண்டிருக்கும்போது ராஜு டேபிள் மேல் ஏதோ பென் போன்ற ஒரு பொருள் இருப்பதை பார்த்து அதை கையில் எடுத்துப் பார்த்தான். அது ஒரு ஹிட்டன் கேமராவாக இருந்தது. ஓ, இதனால தான் திடீரென்று சிக்னல் கட்டாகிடுச்சா என்று நினைத்த அவன் பிரியாவிடம், அப்போ உங்க குடும்பத்தோட என்னை வேவு பார்க்க வந்திருக்கீங்க இல்ல என்று கூறினான். இல்ல இல்ல ராஜு, அப்படி இல்ல, சும்மா ஒரு கெட்டு கெதர் மாதிரித்தான் என்று இழுத்தாள் பிரியா. என்னது கெட்டு கெதரா? எதுக்கு? எனக்கும் உன் குடும்பத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஆமா, நீ ஏன் இந்த மாதிரி பண்ற? அப்போ உங்க அக்கா என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னா இந்த கல்யாணம் நடக்கும். உங்க அக்காவிற்கு பிடிக்கலைன்னா அப்போ என்ன செய்வ என்று கேட்டான் ராஜு. அதுதான் நானும் சொல்றேன், எங்க அக்காவுக்கு பிடிச்சா மாதிரி நடந்துக்கோன்னு என்று பிரியா சொன்னவுடன் ராஜு அவள் கைகளை பிடித்து முறுக்கி மிகவும் கோபமாக, என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க என்னை பத்தி? உலகத்துல வேறு பொண்ணே இல்லைன்னு உன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சியா? நிச்சயமான பொண்ண லவ் பண்றது தப்புதான். ஆனா நீ ரவிய லவ் பண்றியா? சொல்லுடி, இப்பவே நான் இங்கிருந்து போயிடுறேன். நீ இப்படி அவனையும் லவ் பண்ணாமா உன்னையும் ஏமாத்திக்கிட்டு என்னையும் ஏமாத்திக்கிட்டு ஏண்டி உயிரை எடுக்கற? ஏதோ சொல்ல வந்த பிரியாவை தடுத்த ராஜு, என்ன சொல்ல போற? இல்ல இல்ல, நான் ரவியே லவ் பண்றேன்னு தானே சொல்ல போற, பின்ன எதுக்குடி இங்க வந்த என்று கேட்டவுடன் பிரியாவிற்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. நீ சொல்லுடி, இப்போ சொல்லுடி, உன்னை எனக்கு பிடிக்கலைனோ இப்போ சொல்லுடி. போச்சுன்னு போய்கிட்டே இருப்பேன். அதை விட்டுட்டு எங்க அப்பாவுக்கு பிடிச்சா கட்டிக்கிறேன், அக்காவுக்கு பிடிச்சா கட்டிக்கிறேன்னு என்ன பூச்சாண்டி காட்டுற?
உனக்குன்னு சொந்தமா எந்த விருப்பு வெறுப்பும் இல்லையா? நீ எப்படி வேணும்னாலும் இருந்துட்டு போ, ஆனா you Khan control me என்று ஆவேசமாக சொன்னவுடன் பிரியா அழத் தொடங்கினாள். ஏய் ஏண்டி இப்போ அழற, நான் என்ன சொன்னேன், ஏண்டி என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கற என்று சொல்லி அவளை தன் தோளில் சாய்த்துக் கொண்டான் ராஜு. சிறிது நேரம் அங்கிருந்து விட்டு அவர்கள் வேனிற்கு வந்தனர். காயத்ரி அவனிடம் பைக் சாவியை கொடுத்தாள். ராஜு காயத்ரியிடம் ஹிட்டன் கேமராவை கொடுத்தான். அவனுக்கு விஷயம் புரிந்துவிட்டது என்பதை அறிந்த காயத்ரி அவனை போ என்பது போல் சைகை செய்தாள். அவன் சிரித்துக்கொண்டே விடை பெற்றான். பாகம் பதினாறு. ராஜு தங்களுடன் வரவில்லை என்பதை உணர்ந்த பிரியா கொஞ்சம் கொஞ்சமாக உயிரற்ற நிலைக்கு திருப்பினாள். அவள் கண்கள் எதையோ வெறித்த பார்க்கத் தொடங்கின. இவற்றை எல்லாம் காயத்ரி உணர்ந்தாலும் ராஜு பிரியாவிற்கு செட்டாக மாட்டான் என்றே அவள் கருதினாள். அனைவரும் வீடு சென்று சேர்ந்தனர். அன்று இரவு ராஜ்நாத் காயத்ரியிடம் ராஜுவை பற்றி விசாரித்தார். பிரியா மாடியில் ஒளிந்து இதைக் கேட்டாள். அப்பா, ராஜு ரொம்ப நல்ல பையன் தான்பா. ரொம்ப பெரிய புத்திசாலி, வேலையில ரொம்ப சாதுரியமா இருக்கான், எல்லாரிடமும் மிக இயல்பாக பழகக்கூடியவனாயிருக்கான். அவன் இருக்கும் இடம் எப்போதும் கலகலப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் இப்படி ஒரு பையன் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு ஒவ்வொருத்தரும் நினைப்பாங்க. ஆனா அவன் நம்ம பிரியாவிற்கு செட்டாக மாட்டான்பா. ஏன்னா அவனை கட்டிக்கிட்டா பிரியா அவன் பின்னாலேயேதான் அலையனும், அவளுக்கென்று சுதந்திரம் இருக்காது. இங்க இருக்கிற மாதிரியே அவ அங்கேயும் கட்டுப்பெட்டியாதான் இருக்கணும். இத்தனை நாள் அவ இங்க எதனால இப்படி தன்னை வருத்திக் கொண்டு இருந்தானோ தெரியல. இனி மேலும் அவ அதே மாதிரி இருக்கணுமாப்பா என்று காயத்ரி கூறியவுடன் அதை ஆமோதிப்பது போல் ராஜ்நாத் தலையசைத்தார். நீ சொல்றது ரொம்ப சரிம்மா, அதனால்தான் நான் உன்னை போய் அவனை பார்க்க சொன்னேன் என்று கூறினார். இவற்றை கேட்டுக்கொண்டிருந்த பிரியா ரூமிற்குள் சென்று கதவை தாழிட்டுக் கொண்டாள். அவளுக்கு அழுகை பீறிட்டு வந்தது. சத்தம் போட்டு அழ முடியாமல் மனதிற்குள் விம்மினாள். அப்போது அவனது வருகை அவளுக்கு மிகவும் ஆறுதலாக இருந்தது. மீண்டும் அவன் அவளை இறுக கட்டியணைத்தான். அவன் சேஷ்டைகளை தொடர்ந்தபோது அதுவே அவளுக்கு மிகப்பெரிய ஆறுதலாக அமைந்தது. ரவி வெளிநாட்டில் இருந்து வந்தவுடன் ராஜு மற்றும் அவரது பெற்றோரை அழைத்துக் கொண்டு பிரியாவின் வீட்டிற்கு வந்தான். ரவி நடந்தவை அனைத்தையும் ராஜ்நாத்திடம் கூறி, எனக்கு பிரியா ராஜுவை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எந்த ஆட்சேபனையும் இல்ல அங்கிள். மேலும் நான் பிரியாவை நேசித்தாலும் அவள் என்னை நேசிப்பதாக நான் ஒருபோதும் உணர்ந்ததில்லை. அப்புறம் ஏன் அவள் என்னையே திருமணம் செய்ய வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்கிறாள் என்றும் எனக்குத் தெரியவில்லை. ஒருவேளை அவள் உங்களை சேட்டிஸ்ஃபை பண்ண அந்த மாதிரி செய்யலாம்.
அப்படி செஞ்சா அது எங்க ரெண்டு பேருக்குமே நல்லதில்ல இல்லையா அங்கிள்? நீங்க சம்மதிச்சா பிரியா நிச்சயமா ராஜுவா கல்யாணம் பண்ணிக்குவா அங்கிள் என்று கூறியவன் காயத்ரி குறுக்கிட்டு, நீ நினைக்கிறது தப்பு ரவி. பிரியா உன்மேல ஆசைப்பட்டுதான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கா. ராஜு இடையில வந்து குழப்பியதால பிரியா நட்பிற்கும் காதலுக்கும் உரிய வித்தியாசம் தெரியாமல் தவிக்கிறாள். கல்யாணம் ஆகிவிட்டால் அவள் தெளிவாகி விடுவாள். நீ எப்படி ராஜுவுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாயிருக்கியோ அதே போல பிரியாவும் ராஜுவோட நல்ல ஃப்ரெண்டாயிருப்பா. நீ இதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம் என்று கூறினாள். நட்புக்கும் காதலுக்கும் வித்தியாசம் தெரியாம இருக்க பிரியா என்ன சின்ன குழந்தையா என்று ஆவேசம் அடைந்த ரகு மேலும், அப்பா, பிரியாவை நான் சின்ன வயசுல இருந்தே நல்லா கவனிச்சுக்கிட்டுதான் வர்றேன். காயத்ரி எப்போது நம் வீட்டை விட்டு ஓடிப்போனாலோ அன்றிலிருந்தே பிரியா உங்க விருப்பத்துக்கு மாறா எதுவும் செய்து விடக்கூடாது என்பதில் மிகவும் உறுதியாக இருக்கிறாள். உங்களுக்கே நல்லா தெரியும்பா, அவ போடுற ட்ரெஸ்ல இருந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களை திருப்திப்படுத்த பல தியாகங்களை செய்திருக்கா. இப்போ இது அவளோட வாழ்க்கை. இதுல அவ உங்களுக்காக தியாகம் செஞ்சு நாளைக்கு அவ கஷ்டப்பட்டான்னா அவளை விட நீங்கதான் அதிகம் கவலைப்படுவீங்க என்று கூறினான். எதுக்கு உங்களுக்குள்ள ஆர்கியூ பண்றீங்க, பிரியாவையே கூப்பிட்டு கேட்டு விடுவோம் என்று தேவ் கூறினார். பிரியா அங்கு வந்தவுடன் நிலைமையை புரிந்து கொண்டாள். அவளிடம், நீ யாரை திருமணம் செய்ய ஆசைப்படுகிறாய் என்று கேட்டவுடன் மீண்டும் ஒருமுறை அவள் கண்களை மூடி யோசிக்கத் தொடங்கினாள். அப்பாவின் விருப்பமும் வெறுப்பும் மாறி மாறி அவள் கண்கள் முன் தோன்றின. அவளது விருப்பத்தை விட அவளது தந்தையின் திருப்தியே பெரியது என்று மீண்டும் முடிவு செய்தாள். கண்களை மெல்லத் திறந்த பிரியா, நான் ரவியைத்தான் திருமணம் செய்ய ஆசைப்படுகிறேன். இதை திரும்ப திரும்ப கேட்பதால் என்னவாகிவிடப் போகிறது? எனக்கு ஏற்கனவே ரவியுடன் நிச்சயமாகி விட்டதை நீங்கள் யாவரும் மறந்து விட்டீர்கள் என்று நினைக்கிறேன். என் அப்பா என் வருங்கால கணவர் எப்படி இருக்க வேண்டும் என்று நான் கற்பனை செய்து வைத்திருந்தேனோ அதைப் போல ஒருவரைத்தான் எனக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறார். எனக்கு நிச்சயம் ஆவதற்கு முன்பு நான் ஒருவேளை ரவியையும் ராஜுவையும் சந்தித்திருந்தால் கூட நான் ரவியைத்தான் காதலித்திருப்பேன். ராஜுவுடனான எனது நட்பு கடவுளிடம் பக்தை கொண்டிருக்கக்கூடிய பக்தி போன்றதுதான். நான் ராஜுவை திருமணம் செய்ய ஒருபோதும் நினைத்ததில்லை என்று தீர்க்கமாக கூறிவிட்டாள். ராஜு பிரியாவிடம் வந்து, நன்றி பிரியா, நீ உன்னுடைய மனநிலைமையை தெளிவாக கூறிவிட்டாய். நீ என் நண்பனுக்கு மனைவியாகப் போகிறவள் என்று தெரிந்தும் நான் உன்னை லவ் பண்ணினது தப்புதான். என்னை மன்னிச்சிடு Priya. I am very sorry. நான் இதுவரை உன்னை டிஸ்டர்ப் பண்ணினதுக்கும் சேர்த்து நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் உன்னை இனிமேல் எப்போதும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டான். பாகம் பதினேழு.